Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. காஞ்சிபுரம் மாநகரில் ஆறு இடங்களில் முதல்வர் மருந்தகத்தை உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் திறந்து வைத்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டனர். இந்த முதல்வர் மருந்தகத்தில் இருபத்தைந்து சதவீதம் முதல் தொண்ணூறு சதவீதம் வரை தள்ளுபடி விலையில் மக்களுக்கு பயன்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். ஜெனரிக் மருந்துகள் மற்றும் பிற மருந்துகளையும் குறைந்த விலையில் பொதுமக்களுக்கு கிடைக்க செய்யும் வகையில் முதற்கட்டமாக ஆயிரம் முதல்வர் மருந்தகங்கள் துவங்கப்படும் என கடந்த ஆண்டு சுதந்திர தின நிகழ்ச்சியில் முதல்வர் ஸ்டாலின் அறிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் கூட்டுறவு சங்கங்களின் மூலமும் தொழில் முனைவோர் மூலமாகவும் முதல்வர் மருந்தகங்கள் அமைக்கப்பட்டு மாவட்ட மருந்து சேமிப்பு கிடங்கிலிருந்து மருந்துகள் அனுப்பும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த மருந்தகங்களில் ஜெனரிக் வகை மருந்துகளும் பிற வகையிலான மருந்துகளும் கிடைக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் ஜெனரிக் மருந்துகள் மற்றும் இதர மருந்துகள் குறைந்த விலையில் விற்பனைக்கு செய்யப்படும். காஞ்சிபுரம் மாநகரில் மற்றும் ஆறு இடங்களில் முதல்வர் மருந்தகம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. மேலும் கூட்டுறவு சங்கங்களின் மூலம் பதினாறு முதல்வர் மருந்தகங்களும் தொழில் முனைவோர் மூலம் நான்கு முதல்வர் மருந்தகங்களும் என மொத்தம் இருபது முதல்வர் மருந்தகங்கள் கட்டமைப்பு வசதிகளுடன் மருந்தக உரிமம் பெறப்பட்டு இன்று முதல் செயல்பட்டு வருகிறது. இந்த முதல்வர் மருந்தகத்தில் இருபத்தி ஐந்து சதவீதம் முதல் தொண்ணூறு சதவீதம் வரை தள்ளுபடி விலையில் மக்களுக்கு பெரிதும் பயன்படும் என அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருந்து எமது சிறப்பு செய்தியாளர் தினேஷ்.
ரமேஷ்குமார் இப்போ நினைக்கிறேன். சரி கொண்டாங்க.
நான் சென்டரா வந்துடலாம், மூணு பக்கமும் கவர்.
எப்படிப்பா?
எங்கள் ஃப்ரேம் எனக்கு ஃப்ரேம் எப்படி வருமோ அதுதான் நான் கவர் பண்ணுவேன்.
வரட்டும் வரட்டும். வாங்க. அதெல்லாம் அப்புறம் மாத்திரையை சாப்பிட்றது இல்லைன்னு சொல்லு. அது என்ன பேர் தெரியுமா? இந்த மாதிரி என்ன சாப்பிடுறியா?
ஆயிரம் ரூபாய் ஏழை மக்களுக்கு ரொம்ப.
மோகன் மில்டாகிளிப்டின் ஓப்பன் பண்ணீங்களா? சரி, அது அது பில் பண்ணுவேன். பில் பண்ணுவேன். பாரு.
அண்ணா, இந்த பக்கம் வாங்கண்ணா, லைட்டிங் இருக்குண்ணா. அண்ணா, கொஞ்ச நேரம் இருக்குண்ணா நீங்க.
கொஞ்சம் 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 கொஞ்சம். ஆ, வாங்க.